நான்காம் வேற்றுமை. நான்காம் வேற்றுமை உருபானது ஒரு தொடரில் எவ்வாறு வருகிறது, என்ன பொருளில் வருகிறது என்பதை இனி விரிவாக காண்போம். நான்காம் வேற்றுமை பற்றி நன்னூற்பா என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். நான்காவதற்குருபாகும் குவ்வே கொடை, பகை, நேர்ச்சி, தகவு, அதுவாதல், பொருட்டு, முறை, ஆதியின் இதற்கிதனல் பொருளே. அதாவது நான்காவது வேற்றுமைக்கு உருபு கு மட்டுமே, குவ்வே என்று சொல்கிறார் இல்லையா, கு மட்டுமே. அது என்னென்ன பொருள்களில் வருகிறது என்றால் கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை என்று பல பொருள்களில் வருகிறது. ஆதி என்று ஒரு சொல்லியிருக்கிறது. ஆதியின் இதற்கிதனல் பொருளே. இந்த ஆறு சொல்கிறார் இல்லையா, கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, இவற்றை முதலாக கொண்டு இன்னும் பல பொருள்களில் நான்காம் வேற்றுமை உருபான கு அமைகிறது என்று கூறுகிறார். நான்காம் வேற்றுமை உருபு கு அமையும் ஒரு தொடரை நாம் பார்க்கலாம். பாரி அன்போடு முல்லைக்கு தேர் கொடுத்தான். இந்த தொடரில் உள்ள ஒவ்வொரு சொல்லையும் நாம் இப்பொழுது பார்க்கலாம். பாரி எழுவாய், வினையை செய்கிறது இல்லையா, அதனால் இதனை வினை முதல் என்றும் சொல்வோம். பாரி எழுவாய் என்ன செயலை செய்கிறான்? கொடுத்தான், அது பயனிலை. எதை கொடுத்தான்? தேரை கொடுத்தான். தேர் ஆகவே செய்யப்படு பொருள். ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு தொகையாக, அதாவது மறைந்து வருகிறது. எப்படி கொடுத்தான்? அன்போடு கொடுத்தான். ஓடு, ஒடு, இது எல்லாம் மூன்றாம் வேற்றுமை உருபாக நாம் பார்த்திருக்கிறோம். அன்போடு கொடுத்தான். யாருக்கு கொடுத்தான்? முல்லைக்கு கொடுத்தான். அதில்தான் கு இணைகிறது. அதுவே நான்காம் வேற்றுமையாக இருக்கிறது. கு என்ற நான்காம் வேற்றுமை உருபானது எது பெற்றுக்கொள்கிறதோ, எது ஏற்றுக்கொள்கிறதோ அதற்குத்தான் வரும். தொடரை பாருங்கள். பாரி அன்போடு முல்லைக்கு தேர் கொடுத்தான். ஒரு பொருளை கொடுக்கக்கூடிய வினை முதல் அல்லது எழுவாய்தான் முதல் வேற்றுமை, அது பாரி. எது பெற்றுக்கொள்கிறது என்று பார்த்தால் இந்த கொள்ளும் செயலும் இரண்டாம் வேற்றுமைக்கு வராது, மூன்றாம் வேற்றுமைக்கும் வராது. எந்த பொருளானது இன்னொரு பொருளை பெற்றுக்கொள்கிறதோ அதுதான் நான்காம் வேற்றுமையாக இருக்கிறது. இப்ப தேரை பெற்றுக்கொள்வது எது? முல்லை. அதனால் முல்லைக்கு என்று நான்காம் வேற்றுமை உருபை பெற்றே அது வருகிறது. இந்த கூவை வேற இடத்தில் போட்டால் பொருளே மாறிவிடும். பாரி அன்புக்கு முல்லையை தேரோடு கொடுத்தான் என்று சொன்னால் பொருளே மாறிவிடும் இல்லையா? நான்காம் வேற்றுமை உருபு கூவானது எப்படி அதை பயன்படுத்த வேண்டும், அதன் பொருள் எவ்வாறு வருகிறது என்பதை பார்க்கலாம். நன்னூல் கூறுகிறது, கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை ஆகிய பொருள்களில் பயன்படுகிறது என்று கூறுகிறது. இப்பொழுது கொடையை பார்க்கலாம்.
முன்னாள் மாணவர்கள் பள்ளிக்கு நீர்த்தொட்டியை அளித்தனர். பொதுவாக இந்த நான்காம் வேற்றுமை உருபு கூவானது பெற்றுக்கொள்ளுதல், அதாவது ஏற்றுக்கொள்ளுதல் என்ற பொருளில் வரும். இந்த கொடை என்பதும் பெற்றுக்கொள்ளுதல் தான். நீர்த்தொட்டியை பள்ளி ஏற்றுக்கொண்டது இல்லையா? பள்ளி ஏற்றுக்கோடல் என்ற பொருளில் வருகிறது. அதனால் பள்ளிக்கு நான்காம் வேற்றுமை உருபு வருகிறது. இதே போலத்தான் மற்றவற்றிற்கும் சொல்லலாம். நெருப்புக்கு பகை நீர், பகை என்ற பொருள். நீரை நெருப்பு ஏற்றுக்கொண்டது. வேலனுக்கு நண்பன் செய்யது நட்பு. வெற்றிக்கு பரிசு தகுதி. தாலிக்கு தங்கம் அதுவாதல், தாலியே தங்கமாக. தலைவலிக்கு மருந்து பொருட்டு. சிவனுக்கு மகன் முருகன் முறை. முறை என்பது உறவு முறையை இங்கு குறிக்கிறது. நன்னூலார் கூறுகிறார், நான்காவதற்குருபாகும் குவ்வே கொடை பகை நேர்ச்சி தகவு அதுவாதல் பொருட்டு முறை ஆதியின் இதற்கிதனல் பொருளே. அதாவது நான்காவது வேற்றுமை உருபு கூ மட்டுமே. அது கொடை பொருளிலும் பகை பொருளிலும் நட்பு பொருளிலும் தகுதி பொருளிலும் அதுவாதல் பொருளிலும் பொருட்டு பொருளிலும் உறவு முறை பொருளிலும் வருகிறது என்று கூறுகிறார். பிறகு ஆதியின் இதற்கிதனல் பொருளே என்று கூறுவது இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு மேலும் விரிந்த பொருளில் கூவானது பயன்படுகிறது என்று கூறுகிறார். அப்படி என்ன விரிந்த பொருள்? எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். ஊருக்கு போனான், அங்கு கூ பயன்படுகிறது. வீட்டுக்கு வந்தான், வேலைக்கு சென்றான். இப்போ வந்தான், போனான், சென்றான் இதெல்லாம் இயக்கத்தை குறிக்கின்றன. ஆக இயக்க பொருளில் நான்காம் வேற்றுமை உருபு பயன்படுகிறது. ஊருக்கு கிழக்கே வயல், ஒரு எல்லையை குறிக்கக்கூடிய பொருளிலும் நான்காம் வேற்றுமை உருபு கூ பயன்படுகிறது. காலை ஐந்து மணிக்கு எழுந்திரு, மாலை ஐந்து மணிக்கு பிறகு வாருங்கள், காலத்தை குறிக்கவும் நான்காம் வேற்றுமை உருபானது பயன்படுகிறது. நான்காம் வேற்றுமை உருபு தொலைவு பொருளில் வருகிறது. சென்னைக்கு எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் நிவர் புயல் உருவாகி இருக்கிறது. வீட்டுக்கு அருகில் பலசரக்கு கடை உள்ளது. இவ்வாறு தொலைவை குறிக்க முடியும். அதே போல தொடர்பு, எனக்கும் உனக்கும் பேச்சு இல்லை, அண்ணனுக்கும் தம்பிக்கும் சொத்து தகராறு, இவ்வாறு தொடர்புகளை குறிக்கவும் பயன்படுகிறது. ஒப்பீடு, உனக்கு எப்படியோ எனக்கு அவன் நல்லவன், மாறனுக்கு மணிகண்டன் எவ்வளவோ பரவாயில்லை, இவ்வாறு ஒப்பிட்டு சொல்வதற்கும் நான்காம் வேற்றுமை உருபானது பயன்படுகிறது. நான்காம் வேற்றுமை உருபு உடைமை பொருளிலும் வருகிறது. உடைமை என்றால் வைத்திருத்தல், பெற்றிருத்தல். தலைவருக்கு ஒரே மகன், மயிலுக்கு தோகை அழகு, தமிழுக்கு ழ அழகு, இவ்வாறு உடைமை பொருளில் வருகிறது. பகிர்தல், இருக்கிறத எல்லோருக்கும் பங்கிட்டு தருதல். வீட்டுக்கு வீடு வாசற்படி, வீட்டிற்கு ஓர் புத்தக சாலை.
ஆளுக்கு ஒரு கோப்பை தேநீர் கொடு. இவ்வாறு பகிர்தல் பொருளிலும் நான்காம் வேற்றுமை உருபானது வருகிறது. நான்காம் வேற்றுமை உருபான கு, அதற்கு பொருட்டு, நிமித்தம், ஆக ஆகிய சொல்லுருபுகள் உண்டு. சொல்லுருபுகள் நான்காம் வேற்றுமை உருபின் குணத்தை கொண்டு இயங்குகின்றன. இப்பொழுது எடுத்துக்காட்டை பார்க்கலாம். மழைக்கு ஒதுங்கினார், அதனை மழையின் பொருட்டு ஒதுங்கினார் என்று கூறலாம். மழையின் நிமித்தம் ஒதுங்கினார் என்று கூறலாம். மழைக்காக ஒதுங்கினார் என்றும் கூறலாம். இதில் மழையின் பொருட்டு, மழை கூட்டல் இன் கூட்டல் பொருட்டு, அந்த நடுவில் வரக்கூடிய இன், அதே போல மழையின் நிமித்தம், மழை கூட்டல் இன் கூட்டல் நிமித்தம், இவை இரண்டிலும் இன் என்ற ஒரு சொல் வருகிறது. அது சாரியையாக கொள்ள வேண்டும். இன் என்பது ஐந்தாம் வேற்றுமை உருபாகவும் இருக்கிறது. அப்ப அடுத்தடுத்து இரண்டு வேற்றுமை உருபுகள் வாரா, அப்பொழுது அதனை சாரியையாகவே கொள்ள வேண்டும். இன் என்பது சாரியை, அதற்கு அடுத்து வரக்கூடிய பொருட்டு, நிமித்தம் ஆகியவையே நான்காம் வேற்றுமை உருபின் சொல்லுருபுகளாகும். இன்னொன்றையும் பாருங்கள். மழைக்காக, மழை கூட்டல் கூ கூட்டல் ஆக, இங்க கூ என்ற நான்காம் வேற்றுமை உருபும் வருகிறது, ஆக என்ற சொல்லுருபும் வருகிறது. அது ஒரு அழுத்தத்தை, மழைக்காக மட்டுமே ஒதுங்கினார் என்று ஒரு அழுத்தத்தை குறிப்பதாக அமைகிறது. நான்காம் வேற்றுமை தொகையும் விரியும். தொகை என்பது நான்காம் வேற்றுமை உருபான கு மறைந்து வருதல். எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். கூலிப்படை, அதன் விரி கூலிக்குப் படை. குறிஞ்சி தலைவன், அதனுடைய விரி குறிஞ்சிக்கு தலைவன். படைத்தளபதி, படைக்குத் தளபதி. தலைக்காப்பு, தலைக்கு காப்பு. கட்சித் தலைவர், கட்சிக்கு தலைவர். இங்கு எல்லாவற்றிலும் ஒற்று மிகுதலை பார்க்கிறோம். அதாவது நான்காம் வேற்றுமை விரியில் கட்டாயம் வல்லினம் மிகும். கூலிக்கு படை, குறிஞ்சிக்கு தலைவன், படைக்கு தளபதி, தலைக்கு காப்பு, கட்சிக்கு தலைவர். ஆனால் தொகையில் நிலைமொழி அகிர நிலைமொழி என்பது முதலில் வரக்கூடிய சொல், வருமொழி என்பது அடுத்து வரக்கூடிய சொல். அந்த நிலைமொழி அகிரிணையாக இருந்தால் வல்லின ஒற்று மிகும். கூலி, குறிஞ்சி, படை, தலை, கட்சி இவையெல்லாம் அகிரிணை. எனவே அங்கு வல்லின ஒற்று மிகுகிறது. நான்காம் வேற்றுமை தொகைக்கும் விரிக்கும் உள்ள இந்த எடுத்துக்காட்டுகளை பாருங்கள். அம்மா பிள்ளை, அம்மாவுக்கு பிள்ளை. வள்ளி கணவன், வள்ளிக்கு கணவன்.
அம்மாவுக்கு பிள்ளை என்று எழுதும்போதோ வள்ளிக்கு கணவன் என்று எழுதும்போதோ அந்த விரிகளில் வல்லினம் மிகுகிறது. இதனை ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். ஆனால் தொகையில் நிலைமொழி உயர்திணையாக இருந்தால் வல்லின ஒற்று மிகாது. அம்மா பிள்ளை இல்லை, அம்மா பிள்ளை, வள்ளி கணவன், வள்ளி கணவன் கிடையாது. முதலில் வரக்கூடிய நிலைமொழி அம்மா, வள்ளி ஆகிய நிலைமொழிகள் உயர்திணையாக இருந்ததால் இங்கே வல்லின ஒற்று மிகவில்லை. நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. அதாவது நான்காம் வேற்றுமை உருபான கூவும் அதனுடைய பயனும் மறைந்து வருதலே நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை என்கிறோம். குழந்தை பால், இதனை விரிவாக எழுதினால் குழந்தைக்கு உரிய பால். தேர்வு கட்டணம், இதனை விரிவாக எழுதினால் தேர்வுக்கு உரிய கட்டணம். இதே போல மாட்டு தீவனம், மாட்டுக்கு உரிய தீவனம். முதியோர் கல்வி, முதியோருக்கான கல்வி. அரசர் தோட்டம், அரசருக்கான தோட்டம். இதில் எங்கெல்லாம் ஒற்று மிகுகிறது, வல்லினம் மிகுகிறது என்று பார்க்கலாம். குழந்தை பால், தேர்வு கட்டணம், மாட்டுத் தீவனம், இந்த தொகைகளில் நிலைமொழி அஃறிணையாக இருக்கிறது. அஃறிணையாக இருப்பதால் மிகுகிறது. ஆனால் முதியோர், அரசர் இரண்டும் உயர்திணை, அங்கு வல்லின ஒற்று மிகவில்லை. முதியோர் கல்வி, அரசர் தோட்டம் ஆகியவற்றில் மிகவில்லை.